தமிழ்லேயே எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் தமிழ்நாடும் இல்லைங்க, இந்தியாவிலேயே ஃபேமஸான ஒரு தியேட்டர்னா அது இந்த தியேட்டர் தாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஸ்டார்ட் பண்ண இந்த தியேட்டர் இன்னைய வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி நைனில் வந்து இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் ஆறு ஸ்க்ரீன் கொண்ட ஒரு மல்டிப்ளெக்ஸ் தியேட்டராக இதை வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ இந்தியாவிலேயே இதுதாங்க பிக்கஸ்ட் ஸ்க்ரீனாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சென்னை மட்டும் இல்லாமல் சென்னை வந்து இதோட பிரான்ச்சஸ் பார்த்தீங்கன்னா திண்டிவனம், ஆவடி, கோயம்புத்தூர், திருநின்றவூர் சொல்லிட்டு இது இதோட கிளைகள்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நாம பார்க்கறது பார்த்தீங்கன்னா இது கோயம்பேடுல இருக்கிற ரோஹிணி தியேட்டர். ஸோ இன்னைக்கு செப்டம்பர் ஃபிஃப்த்து, இது டைம் பார்த்தீங்கன்னா ஏழு மணி ஆகுது ஈவினிங். ஸோ ஈவினிங் ஷோ பார்க்கறதுக்காக வர கூட்டம் தாங்க ஒவ்வொருத்தவங்களும் உள்ள வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்பயே கூட்டம் கிட்டத்தட்ட நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ செவன் தேர்ட்டிக்கு ஷோ ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் படம் வந்து லென்த்தியான படம். ஸோ நாம நிற்கிறது பார்த்தீங்கன்னா தளபதியோட கோட் மூவி ஃபர்ஸ்ட் டே பார்க்கறதுக்கான ஒரு கூட்டம் தாங்க இங்கே உள்ள வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நீங்க பார்க்கறத விட இன்னும் கூட்டம் இருக்கிறது அதிகமாகிட்டே போகும். இந்த வீடியோ கண்டினியூஸா பாருங்க. ஸோ கிட்டத்தட்ட நிக்கிறது கூட இடம் இல்லாத அளவுக்கு பார்க்கிங் ஸ்பேஸ் ஃபுல்லாகி நிற்கவும் இடம் இல்லாத ஒரு அந்த அளவுக்கு ஒரு கூட்டம் நிரம்பி வழிகிறத பார்க்கலாம் நீங்க இந்த வீடியோல. ஸோ வீடியோ கண்டினியூஸா பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்றோம். Thank you, until bye then.
மீடியால ஓபன் பண்ணிட்டு அந்த வீடியோ டேப்ல போனோம்னா.